முதல்ல வாழ்த்துக்கள் திருப்பூர் ரஹீம் அவர்களுக்கு. இது உங்களுடைய முதல் புத்தகமானு எனக்கு தெரியல, ஆனால் அந்த அட்டைப்படமே ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க பேசும்போது சொன்னாங்க யார் வேணாலும் எழுதலான்னு. அப்படி கிடையாது, நிறைய வாசிக்கிறவங்க தான் எழுத முடியும். நீங்க வந்து எனக்கு நீங்க உங்களோட பேச்சுல எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, நீங்க நிறைய கேட்குறீங்க வாசிக்கிறத விட. ஏன்னா நீங்க ஓட்டுநராக இருக்கிறதுனால நிறைய பேர் பாட்டு கேட்பாங்க. நீங்க நிறைய எழுத்தாளர்கள் பேச்சை கேட்கறதுனால உங்களுக்கு எழுத்து நல்லா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எழுதி அதை வந்து ஒரு பயிற்சியா எடுத்து நீங்க எழுதி அதை அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு நூலா கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது இந்த வேலையில இருந்துக்கிட்டு. அதனால அது உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம பரிவை குமார் அவர்களுடைய இந்த நூல் அறிமுகம் இதே இடத்துல நடந்துச்சு. நூல் வெளியீட்டு விழா.
வெளியீட்டு விழா.
வெளியீட்டு விழா அன்னைக்கு தான் உங்களுக்கு பாண்டியன் பொற்கிழி விருதும் கிடைச்சது அவருக்கு இதே இடத்துல.
ஆமா.
அந்த நாள்ல நான் வாத்தியாரை பத்தி அறிமுகம் கொடுத்துட்டேன்.
ம்.
இருந்தாலும் இப்ப நிறைய பேர் வாத்தியாரை பத்தி பேசுனாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேலக்ஸி பதிப்பகம் ரொம்ப கண்டிப்பான வாத்தியார் அங்க உட்கார்ந்துருக்கிறதுனால ஒரு எழுத்தாளருக்கு ஒரு டஃப்பான டாஸ்க் கொடுத்தாரு. இது இப்படி வந்து எல்லா இடத்துலயும் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப அராஜகம் தான். ஆனாலும் அதை வந்து மரியாதை கொடுத்து எழுத்தாளரும் ஒத்துக்கிட்டு அப்படி ஒரு எழுத்தை எழுதுனதுக்காக வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம கேலக்ஸி தொடர்ந்து இலக்கிய பயணங்கள் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எழுத்தாளர்களை மட்டும் அறிமுகப்படுத்தல, எழுத்தாளர்கள் நிறைய புதிய எழுத்தாளர்கள் வரணுன்றதுக்காக போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டிக்கு பரிசும் கொடுக்குறாங்க. அந்த போட்டி எப்படி நடக்குது அப்படின்றதையும் வெளிப்படைத்தன்மையோட நடத்துறாங்க. அது எல்லாமே பாராட்ட விஷயம். அது மட்டும் இல்லாம இதுல வந்து அஹத் நினைவு பரிசு அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த அஹத் அப்படின்ற அஹத்
நினைவு குறுநாவல்
குறுநாவல் போட்டி. அஹத் அப்படின்றவர் இந்த கேலக்சியில இப்போ வந்து என்ன சொல்றது, ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அது ஆரம்ப காலத்துல வடிவமைப்பு இதெல்லாம் வந்து அஹத் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு சின்ன வயசுல இறந்து போயிட்டாரு. அப்போ ஆனா இவருக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு உறவு அப்படிலாம் எதுவும் கிடையாது. தன்னோட சேர்ந்து ஒரு விஷயத்துல பயணம் பண்ணிட்டு இருந்தவர் இறந்துட்டாரு அப்படின்னும் போது அவருடைய பேர்ல யாருமே அந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். அவரோட பெயர்ல ஒரு குறுநாவல் போட்டி. அந்த குறுநாவல் போட்டியிலையும் ஒரு அராஜக விஷயம் நடந்துச்சு. அதாவது அந்த குறுநாவல்ல ஒரு கேரக்டர் பேரு அஹதுன்னு இருக்கணும். அந்த அப்துல் அஹதுக்கு வந்து அதுவும் நல்ல கேரக்டரா இருக்கணும்.
நல்லா
அந்த கேரக்டருக்கு அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு. அப்ப நிறைய பேர் வந்து எழுத்தாளர்கள் வந்து என்ன இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு எழுத வைக்கிறாங்களே அப்படின்னு. ஆனாலும் பல நாவல்கள் வந்து அதுல பரிசும் இப்பதான் சமீபத்துல அதை வெளியிட்டாங்க. அதே மாதிரி அங்கேயும் வந்து இப்ப இரண்டாம் வருடம் முடியும் பொழுதும் இந்த பாண்டியன் பொற்கிழி போன வருடம் இவருக்கு கிடைச்ச மாதிரி இந்த வருடம் வந்து ஆமீனா அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆமீனா வந்து ஒரு அதுல ஆதார் தீதார் அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருந்தாங்க. அந்த ஒரு நாவலுக்கு வந்து நிறைய இடத்துல இருந்து பரிசு கிடைச்சது. அந்த அளவுக்கான ஒரு சிறப்பான நாவலா அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரியான இலக்கிய வேலைகளை தொடர்ந்து கேலக்ஸி செஞ்சுக்கிட்டு இருக்கு. கேலக்ஸி நிறுவனர் வந்து பாலாஜி வந்து சும்மா கிடையாது. அவர் வந்து ஒரு ஐடி மேனேஜரா எங்க மினிஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்து அவருக்கு இந்த 3:30 மணிக்கு வேலை முடிஞ்சுன்னா அதுக்கு மேல உட்காந்து இந்த கேலக்ஸிக்கான வேலையை பார்ப்பாரு. அது வந்து ஒரு சாதாரண விஷயமாக தெரியல. கமிங் டு the point, வாத்தியார் பத்தி நிறைய பேசிட்டாங்க. அதனால நான் ஒரு கதையுடைய சுருக்கத்தை மட்டும் சொல்றேன். வாத்தியாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது இவருடைய எழுத்துல சிறப்பான விஷயம்னா அவருடைய அப்சர்வேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு எழுதுவார். இப்போ எல்லாருமே எழுத்தாளர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்றது எனக்கு வந்து அது சரியா தோணலை. ஏன்னா நிறைய வாசிக்கிறவங்களால தான் எழுத முடியும். நிறைய நம்ம வாசிக்கும் பொழுது அந்த வாசிப்பு பழக்கத்தால தான், அந்த பயிற்சியால தான் எழுத முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்து. இப்போ என்னால வாசிக்கிறதுக்கான நேரம் இல்லைன்றதால என்னால் எழுதவே முடியாது. அந்த மாதிரி இப்போ வந்து இவர் கேட்குறாரு நிறைய ஒரு எழுத்தாளர்களுடைய விஷயங்களை கேட்கும் பொழுது அவருக்குள்ள நிறைய கற்பனைகள். இப்போ நீங்க பிலால் பேசும்போது பாத்தீங்கன்னா அந்த கதையில ஒரு சீன்ல அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஏன் அவர் ஒரு சீன்றாருன்னா அது ஒரு படம் கிடையாது, அது ஒரு சீன். ஏன் சொல்றேன்னா அவர் வாசிக்கும் போது அது கற்பனையா அவர் பார்த்திருக்கிறதுனால அது அவருக்கு ஒரு சீனா ஒரு காட்சியா அவருக்கு தெரிஞ்சதுனால அதை எடுத்து அவரால் பேச முடியுது. அப்ப நம்ம வாசிக்கும் பொழுது நம்மளுடைய கற்பனை ஆற்றல் விரியுது. இப்ப நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அது நம்மளால முடிஞ்ச விஷயங்களை அதை தான் நம்ம செய்யணும். நிறைய பசங்க இப்ப கேட்ஜெட்ல இருக்கிறாங்க, புக்ஸ் வாசிக்கிறது இல்லை. அதனால புத்தகத்துல நம்ம தொலைக்காட்சியில தொலைந்த கண்களை புத்தகத்துல புகுத்துறதுக்கான வழிகளை நம்ம பண்ணணும். வாத்தியாருடைய, அதாவது பரிவை சே. குமார் அவர்களுடைய எழுத்துல வந்து ரொம்ப இயல்பாகவும் எளிமையா இருக்கும். அந்த எழுத்து வாசிக்க வாசிக்க நம்ம அந்த வீட்டுல அந்த சம்பவத்திலேயே இருப்போம். சில இடத்துல பால்கரசு சொன்ன மாதிரி கொஞ்சம் அயற்சியா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல விஷயங்கள் தெரிஞ்ச விஷயம் தானே, அந்த விஷயத்தை திருப்பி நம்ம வாசிக்கிறோமே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொண்டாடுற அளவுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கும். எதுவுமே ஒரு ட்விஸ்ட் டேர்னு ஒரு த்ரில்லிங் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. நம்ம சிவாவோட கதைகள் பார்த்தோன்னா ஒவ்வொன்றும் தினுசு தினுசா ஒரே ஒரு தொகுப்புனா ஒரு ஒரு கதையிலையும் ஒரு ஒரு இது வச்சிருப்பாரு. இது என்னவா இருக்கும், இது பேய் கதையா இருக்குமோ, இதா இருக்கும், இது காமெடியா இருக்கும்ன்ற மாதிரி இருக்கும். ஆனா இவரோட எழுத்துல வந்து எல்லாமே குடும்ப கதையா இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப இதா இருக்கும். மதுரை சார்ந்த விஷயங்களாவே இருக்கும். அதனால எனக்கு கொஞ்சம் அட்டாச்மெண்ட் இருக்காது, டிட்டாச்டாவே வாசிக்க வேண்டும். ஏன்னா அந்த முதல்லலாம் அந்த எதிர் சேவையெல்லாம் வாசிக்கும் பொழுது அந்த வட்டார வழக்கு எனக்கு பிடிபடவே இல்லை. வட்டார வழக்கு வந்து நிறைய விஷயங்கள் இவங்க பேசுறதே என்ன பேசுறாங்க அப்படின்னு தான் இருக்கும். பாலாஜி பேசுனா அவர் ஒய்ஃப் கிட்ட ஃபோன் பண்ணி, சும்மா இருக்கியாமா, நம்ம சும்மா இருக்கியான்றது என்ன, ஃப்ரீயா இருக்கியான்னா சும்மா இருக்கியான்னு கேட்போம். அவங்க சும்மா இருக்கியாமான்னு, சும்மா இருக்கியா என்னங்க ஃபோன் பண்ணி சும்மா இருக்கியா, அதாவது நல்லா இருக்கியா, ஓகேயா இருக்கியா, are you okay அப்படின்னு கேக்குறத சும்மா இருக்கியா.
சும்மா இருக்கியா? என்ன ஒரு வட்டார வழக்கு வந்து அந்த மொழி ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதனால எனக்கு அது பிடிபடவே இல்லை. வாசிக்கும் போது எதிர் சேவையெல்லாம் வந்து திருப்பி திருப்பி வாசிக்கிறேன், என்ன சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா இப்போ வாத்தியார்ல வந்து அப்படி இல்லை, இப்ப பழகிடுச்சு. இப்ப நான் பாதி வந்து மதுரை வட்டார வழக்குல பேசுற அளவுக்கு கொஞ்சம் தேறிட்டேன். அதனால அது என்னது குறுக்க மறுக்க குறுக்க மறுக்க ஓடுறாங்க இப்படி எல்லாம் எழுதுவாங்க. இவர் இப்ப இவருடைய அன்புக்கும் உண்டோ அப்படின்ற கதையை தான் நான் இப்ப சொல்ல போறேன். அன்புக்கும் உண்டோ வந்து கொஞ்சம் எனக்கு அட்டாச்சான கதை. ஏன்னா அது வந்து ரொம்ப சாதாரணமா அந்த மதுரையிலேருந்து வெளியில வந்து துபாய்க்கு வந்தாச்சு. அதனால நம்மளோட பொருத்தி பார்த்துக்க முடியும். எப்பவுமே நம்ம ஒரு கதையில இப்ப படம் பார்த்தாலும் அப்படித்தானே, நம்ம அங்க பொருத்தி பார்த்தாதான் நமக்கு அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த கதையில வந்து அந்த பொண்ணு வந்து துபாயில இருக்கா, அப்பாவும் அம்மாவும் ஊர்ல இருந்து வராங்க. அதுலயும் வந்து அந்த அப்பா பேர் காளிதாஸ். அதுதான் இந்த கேரக்டர் நினைக்கிறேன்.
அவர் தான் வாத்தியார் தான் வாத்தியார்.
உங்க கேரக்டர் தான் அந்த காளிதாஸ்ன்னு எழுதியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சொன்னார்ல பேசும்போது ஒரு கேரக்டர் நம்மள வச்சுக்கணும்னு, அந்த காளிதாஸ் இவரா தான் இருப்பார்னு நினைக்கிறேன். அப்பா அவரு காளிதாஸ் வாத்தியாரா?
இல்லை, காளிதாஸ் வாத்தியார்.
சரி. அப்ப காளிதாஸ் அவர் ஒய்ஃப் வந்து மல்லிகா, அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அப்ப வரும்பொழுது பொண்ணு கார் ஓட்டுற, அப்பதான் அந்த பொண்ணு சொல்லும் குறுக்கா மறுக்கா ஓட்டுற அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை வரும் அந்த இடத்துல. இன்னொன்னு பொண்ணை பார்த்தோன்னே கேட்பாரு, என்னம்மா நீ கிறக்கமா இருக்க, கிறக்கமா இருக்க எங்க பயன்படுத்தும்? தமிழ் தெரிஞ்சவங்க யாரா சொல்லுங்க, கிறக்கமா இருக்கேன்னா என்ன? டல்லா இருக்கேன்னு சொல்லலாம் இல்ல, டல்லா இருக்கேன்னு கிறக்கமா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
இல்லை.
அவங்க வந்து நம்ம மெலிஞ்சிருக்கேன்னு சொல்லுவோம்ல, அதை தான் கிறக்கமா இருக்கேன்னு எழுதியிருக்காங்க.
ஆமாம்,
ஆமா.
ஆமாவா, கிறங்கி போயிருக்க,
எங்கள் பக்கம் அதான் கிறங்கி போயிட்டார் இவா.
கிறங்கி போயிட்டார் ஆள் மெலிஞ்சு.
கிறங்கிட்ட அப்படின்னா கூட பரவாயில்ல, கிறக்கமா இருக்க அப்படின்றது நீ டல்லா இருக்கதான் கிறக்கமா இருக்க. எனக்கு தெரியல அது என்ன மொழி என்ன அதுன்னு தெரியல. பிலால் வந்து ரொம்ப ரொம்ப டிப்ளமேட்டிக். அவங்க மதுரை ஆட்களை பார்த்தா டக்குன்னு அப்படியே மதுரை மொழியில மாறுவாரு, சாதாரண ஆட்களை பார்த்தா மாத்தி பேசுவாரு. எப்படி அப்படி வரும்னே சொல்லவே முடியாது, அது மாதிரி மாத்துவாரு.
கிறக்கமாக இருக்கேன்னா மெலிஞ்சு போயிட்டாரு அர்த்தங்க.
அது உங்க ஊர்லங்க, எங்களுக்கெல்லாம் கிறக்கமா இருக்கேன்னா கிறக்கமா டல்லா இருக்க அப்படின்னு தான் அர்த்தம்.
இல்லை, டாஸ்மாக் பிரியாணி இல்லை, கிறங்கி போய் வந்திருக்கணும்.
அப்படின்னு மெலிஞ்சு போற, நாங்க மெலிஞ்சு போயிட்டேன்னு தான் சொல்லுவோம்.
ஓ, டாஸ்மாக்.
அன்பிற்கும் உண்டோ.
அன்பிற்கும் உண்டோ அதான் அந்த அந்த மெலிஞ்சு போயிட்டேன்னு அப்பாலாம் சொல்றாங்க. அந்த மாதிரி வீட்டுல வந்து சாதாரண, அதாவது வீட்டுல கூடயே இருந்தா அப்பா பேசிட்டு இருந்தா வீட்டுக்கு ஊர்ல இருந்து வந்தானா எப்படி பேசுவாங்க, அதே மாதிரிதான் நடக்குது. அப்புறம் அவ வந்து உண்டா இருக்கேன்னா பேசுறா. எல்லாம் பேசிட்டே இருக்கும்போது அவங்க அப்பா வந்து ஒரு சுபத்ரா அப்படின்ற அவளுடைய தோழியை பத்தி கேக்குறாங்க. எங்கம்மா அவ வருவான்னு நினைச்சேன், ஏர்போர்ட்டுக்கு வரல, திருப்பியும் வந்து கால் பண்ணுவான்னு நினைச்சேன், கால் பண்ணல, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. அவ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்புறம் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. எதனால பேசிக்கிறது இல்லை அப்படின்னா, அவ ஹஸ்பண்டுக்கு வேலை போயிருச்சு. அப்ப வேலை தேடுறாங்க. வேலை தேடும் போது இவ ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. யாரு? பிரியங்கா. அந்த அந்த அப்பா வந்திருக்காங்களே அந்த பொண்ணு, அவ பேர் வந்து பிரியங்கா. பிரியங்காவோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க வேலைக்காக, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுப்பான்ட்டு. நம்ம கிட்ட அப்படி தான் சொல்லுவாங்க, வேலை இருந்தா சொல்லுப்பான்னுவாங்க. அதே மாதிரி அந்த ஆளும் அவரோட நண்பருக்காக வேலை அதே நேரத்துல தேடிட்டு இருக்காரு. ஆனா அவரோட அலுவலகத்துல இவரோட நண்பருக்கு வேலை கிடைச்சிருது.
ஆனா இவளோட ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைக்கல. அப்ப என்ன நினைக்கிறாங்க, உனக்கு தேவையானவங்களுக்கு கொடுத்துட்ட, அப்ப நீ வந்து பழைய ஃப்ரெண்டை மறந்துட்ட அப்படின்ட்டு அந்த பொண்ணு வந்து மற்றவங்க கிட்ட பேசினதாகவும் எல்லார்கிட்டையும் வந்து அந்த இவங்கெல்லாம் பெரிய ஆட்கள் ஆயிட்டாங்க, பணக்காரங்க ஆயிட்டாங்களே, நம்மளாம் தேட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுறத வந்து மற்றவங்க சொல்லி இவங்க கேள்விப்படுறதுனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லை. இது அப்பா கிட்ட சொல்லும் பொழுது அப்பா வந்து மக கிட்ட சொல்றாங்க, என்னம்மா நீ அவ அப்படி சொல்லுவான்னு நம்புறியா? சின்ன வயசுல இருந்து உனக்கு தெரியும் அவ அப்படி சொல்லியிருப்பான்னு நம்புறியா? அப்படியே அவ சொல்லியிருந்தாலும் ஒரு விரக்தியில சொல்லியிருக்கலாம், இதுக்கெல்லாமா பேசாம இருப்பாங்க. நீ வந்து ஃபோன் பேசினியா? இல்லை, நான் 2-3 வாட்டி அடிச்சேன், அவ ஃபோன் எடுக்கல. சரி, அப்படி எடுக்கலையா, நம்ம ஒரு வாட்டி அடிச்சு பார்க்கலாமா அப்படின்னும் போது ஃபோன் பண்றாங்க. என்ன நடக்குது அப்படின்றது தான் அந்த கதையோட முடிவு. ஸோ இந்த முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க அந்த நூலை வாங்கி வாசிங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப சாதாரணமான ஒரு இயல்பான கதையை கொண்டு போய் முடிச்சிருப்பார். அவருடைய எழுத்து நடை வந்து ரொம்ப அருமையாகவும் இயல்பாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். அதுக்காகவே வாசிச்சுக்கலாம். இவரோட எழுத்து எப்படின்னு தெரியல, அதனால நான் உங்க நூலை வாங்கி வாசிக்கிறேன், நீங்க அவரோட நூலை வாங்கி வாசிங்க, சரிங்களா? எல்லாருக்கும் நன்றி. நீங்க நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்ததுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த மாதிரி கேலக்சியில அடிக்கடி இந்த மாதிரி வேற யாராவது நூல், இப்போ உங்க நண்பருடைய நூலுன்றதுனால எல்லாரும் வந்தீங்க, வேற யாராவது ஒரு நூல் வெளியிட்டனா வருவீங்களா?
வரணும், வருவாங்க.
வரீங்கன்னா நாங்க வந்து மாதம் மாதம் கேலக்சியோட வாசகர் வட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாசிச்சதை எல்லாருக்கும் பேசுறதுக்கான வாய்ப்பு. நீங்க ஒரு ஒரு நூலை வாசிச்சுட்டு வாங்க. அப்ப அந்த நூல்ல நீங்க பார்த்த படிச்ச விஷயம் என்ன பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் இல்ல 3 நிமிஷம் பேசுற மாதிரி வச்சுட்டு எல்லாரும் பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.